எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ வந்து நம்ம கடையில் வந்து ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி ஷர்ட்டுக வந்து நீங்கள் வந்து பன்னெண்டு ஷர்ட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. அதே எப்படின்னு சொல்லிடுறோம். அதே மாதிரி பாக்ஸ் ஷர்ட்டுங்க, இந்த மாதிரி பாக்ஸ் ஷர்ட்டுங்க. இதுவுமே வந்து ஆறு பாக்ஸ் ஷர்ட்டு நம்ம ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ புதுசாக வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர் உருவாகிருக்கீங்க. அதை பயன்படுத்தி நம்ம வந்து எல்லா கடைக்காரர்களுக்கும், அதாவது சில்லறை விற்பனை, மொத்த விற்பனை, என்ன விற்பனை செஞ்சாலும் சரிங்க, எந்த ஊராக இருந்தாலும் சரிங்க, சரிங்களா, எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே யூடியூப் சேனலில் விளம்பரம் போட்டு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. சில்லறை வியாபாரிங்க, மொத்த வியாபாரிங்க, கம்பெனி வச்சுருக்கோங்க, உங்களுக்கு என்னென்ன ப்ரொமோட் பண்ணணுமோ எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே ப்ரொமோட் பண்ணி தரோங்க. ஒவ்வொரு யூடியூப் சேனல்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா அசால்ட்டாக கேட்குறாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து எல்லா கடையும் போய் சென்றடையணும். நம்ம வணிகர்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சில்லறை வியாபாரமோ மொத்த வியாபாரமோ என்ன பண்ணுறவங்க எல்லா மக்களையும் சென்றடையணும். எல்லா கடைக்காரருடைய சரக்கும் எல்லாத்துக்கும் சென்றடையணும், எல்லா மக்களுக்கும் சென்றடையணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இதை நம்ம பண்ணுறோம். சரிங்களா? வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் தர்றோம், அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. உங்கள் கடை, ஊர், பேர் எல்லாம் போட்டு மெசேஜ் பண்ணி விடுங்க. நம்ம வந்து வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூடியூப்ல ஃப்ரீயாகவே நம்ம வந்து போட்டு கொடுத்துருவோம். பதினாலாயிரம் சப்ஸ்கிரைப் நம்மள்ட்ட இருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையினுடைய ஐட்டங்கள் பார்த்துடலாங்க. இப்போ ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க. இந்த ஷர்ட் வந்து நாற்பத்தொம்பது ரூபாங்க. சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் வரும். ஓப்பனாக வீடியோ நம்ம சொல்லிடுவோம். நாற்பத்தொம்பது ரூபாய்ங்க. வீடியோ முழுசும் பாருங்க. வீடியோ முழுசும் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நம்ம ஆஃபர்லாம் சொல்லியிருக்கோம், அது என்னன்னு புரியும். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குங்க. அதே கடைசியில் சொல்லிடுறோம், ஒரு ஆஃபர் கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபாங்க. Half hand cotton shirt, loafer shirt இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேப் ஷர்ட்டு எண்பது ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டை பேக்கிங் ஷர்ட்டுங்க, வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி வந்துடும் பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க, வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு ரூபாயிலிருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. ஆனால் இது மிக்ஸ் லாட்டு தான் சொல்லிடுறோம் ஓப்பனாகவே. முப்பத்தி மூணு ரூபா இந்த டிஷர்ட்டு மிக்ஸ் லாட்டு, இந்த டிஷர்ட் மட்டும். இந்த ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா. ஆஃப் ஹேண்ட் இதில் வந்து நூறுரூவா. இந்த குவாலிட்டியில் ஃபுல் ஹேண்டு நூற்றி பத்து ரூபா. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் டபுள் எக்ஸ்எல் தான் வீடியோ போடுவேன். எல்லாம் அதுவே ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதனால இப்போ எக்ஸ்எல் போட்டிருக்கேன். கிளாத் பாருங்க, சூப்பராக இருக்கும். கை லென்த்து பாருங்க, வெறும் நூற்றி பத்து ரூபா. எம் எல் எக்ஸ்எல் நூற்றி பத்து, டபுள் எக்ஸ்எல் நூற்றி இருபது, ட்ரிபிள் எக்ஸ்எல் நூற்றி முப்பதுங்க.
அதாவது வந்து நாற்பத்தாறு சைஸ் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா ஹெவி பேண்ட்டுங்க. குவாலிட்டி பாருங்க, பிராண்டடு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஐநூறுரூவாய்க்கு விற்கிற பேண்ட் வந்து டேக்கோடே போட்டிருக்கேன் உங்களுக்கு தான். வெறும் இரநூத்தம்பது ரூபா. எவ்வளோ ஃபிட்டிங்காக இருக்குது. கிளாத் பாருங்க, ஃபுல் ஸ்ட்ரெச்சபிளுங்க. இந்த மாதிரி கட்டுக்கு வரும். இதில் இருந்தால் நான் ஒரு பேண்ட் இப்போ எடுத்து போட்டேன், இரநூத்தம்பது ரூபா பேண்ட்டு. அது இல்லாமல் இதில் வந்து ஜோக்கர் பேண்ட்டு, மாடல் பேண்ட்டு அந்த மாதிரி கேட்டாலும் வரும். உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன்ல நிறைய கொண்டு வந்திருக்கோம். வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்குங்க. ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இந்த ஜீன்ஸ் ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய்ங்க. ஜீன்ஸ் ஷர்ட்லாம் வெறும் நூற்றம்பது ரூபா. பிளேன் ஷர்ட் இருக்கு, ஜீன்ஸ் ஷர்ட் இருக்கு பாருங்க. இதெல்லாம் நூற்றம்பது ரூபா. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் குவாலிட்டி. வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு பாருங்க. சூப்பரான ஜீன்ஸ் ஷர்ட் பாருங்க. நூற்றி ஐம்பது, நூற்றி பத்து, நூற்றி பத்து, நூற்றி ஐம்பது, நூற்றி பத்து, இதெல்லாம் நூற்றி பத்து, நூற்றி இருபது. அதான் எம்எல் எக்ஸ்எல் நூற்றி பத்து ரூபா, டபுள் எக்ஸ்எல் நூற்றி இருபது ரூபாங்க. இந்த மாதிரி ஹெவி காட்டன் டபுள் பாக்கெட்டு சூப்பராக இருக்கும் பாருங்க. வெறும் நூற்றம்பது ரூபா. ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் ஈஸியாக விற்கலாம். நூற்றி ஐம்பது ரூபாங்க. நூற்றி ஐம்பது. கட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். நூற்றி ஐம்பது ரூபா. டிஷர்ட் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா இருக்குங்க. அறுபது ரூபா டிஷர்ட், காலர் வச்சு பாக்கெட் வச்சு டிஷர்ட் அறுபது ரூபா. ஜீன்ஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. நூற்றி இருபத்தஞ்சு. ஜோக்கர் பேண்ட்டு வந்துடும் இந்த மாதிரி நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சுங்க. கட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோல் பேக்கிங்ல வந்துருங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வந்து ஃப்ரீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ ஷேர் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ட்ரெஸ் வாங்கும்போது இந்த மாதிரி பாக்ஸ் ஷர்ட்டு முந்நூறுரூவா ஷர்ட்டு பாருங்க. பாக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக முந்நூறுரூவா பாக்ஸ் ஷர்ட்டு உங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு இது வித்துட்டு இருக்கிறோம். நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேனு, பிரிண்ட்டு இந்த மாதிரி எல்லாமே வரும். ஆறு சட்டை வந்து நீங்கள் ஒரு ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ரோல் பேக்கிங்கில் பன்னெண்டு சட்டை நீங்கள் வந்து ஒரு ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஜீன்ஸ்லாம் பாருங்க, இங்கே வச்சிருக்கோம் ஸ்டாக்கு. இதெல்லாம் ஒரு கட்டே பாருங்க எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு. வெறும் இரநூத்தம்பது ரூபா தாங்க. ஆயிரம் ரூபா எம்ஆர்பி போட்டிருக்குது, ஆயிரத்தி அறநூறுவா எம்ஆர்பி போட்டிருக்கிறது. வெறும் உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சொன்ன மாதிரி வீடியோ வந்து எல்லா கடைக்காருக்கும் நம்ம ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம். சரிங்களா? ஆல் ஓவர் இந்தியா, இந்தியா முழுவதும் எல்லா கடைக்காருக்கும், ரீட்டைல் கடைக்காரங்க, ஹோல்சேல் கடைக்காரங்க, கம்பெனி வச்சிருக்கவங்க எல்லாமே மக்களை போய் சென்றடையுங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம். யூடியூப் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியாக நம்ம காளமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னாலும் வயசு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க, காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதுதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.